சிலுவையிலே அறையப்பட்ட இயேசு எனக்கு காட்சி தெரிஞ்சது. ஒரு வினாடி, ஒரு செகண்ட், ரொம்ப நேரம் இல்லை. நான் அப்படி பார்த்து அந்த கண் மூடி திறக்க அந்த ஒரு சிறிய நேரத்தில் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டவராக எனக்கு தெரிஞ்சார். கையிலும் காலிலும் ஆணி அறையப்பட்டு, அந்த சிரசில் முள்முடி வைக்கப்பட்டு, ரத்தம் அவர் மேலே வடிஞ்சிட்டு இருக்கிற அந்த காட்சி எனக்கு தெரிஞ்சுது. அந்த வினாடி எனக்குள்ள இருந்து ஏதோ ஒன்று உடஞ்சி போனது போல ஃபீல் பண்ணினேன். எனக்கு அடுத்த நாள்ல இருந்து எனக்கு இந்த மதுபானத்தை குடிக்கணும் அப்புறம் எண்ணம் இல்லை. எனக்குள்ள எப்பவுமே இருந்த அந்த மரண பயம் எனக்குள்ள இல்லை. நீ செத்து போயிரு அப்படிங்கிற அந்த போராட்டமே எனக்கு இல்லை. எனக்குள்ளேருந்து ஏதோ ஒன்று போனது போல, ஒரு பெரிய சுமை என்னிலிருந்து போனது போல ரொம்ப ஒரு ஃப்ரீயாக இருந்துச்சு. எனக்குள்ளே ஒரு சந்தோஷம், இதுவரைக்கும் நான் லைஃப்பில் இல்லாத ஒரு சந்தோஷம். எனக்கு எதுவுமே இல்லை, அப்போவும் எனக்கு எந்த நன்மையுமே இல்லை. என் வாழ்க்கை அப்படி பிளாங்காக தான் இருக்குது. ஆனால் ஏதோ ஒன்றை பெற்றுக்கொண்டது போல உள்ள ஒரு மகிழ்ச்சி வந்துச்சு. இப்போ தான் எனக்கு தெரியும் அது ரட்சிப்பின் சந்தோஷம்.